நீதி த்விஷஷ்டிகா பாகம் 3.
ஈகையின் மகிமை. காந்தார பாதபானாம் யதா பலம் மானுஷைரனுபபோக்யம் ஏவமார்யேஷ்வர்த்தாஹ மனசாப்யார்யைஹ அனனுபோக்யாஹ. காட்டிலிருக்கும் மரங்களின் பழங்கள் மனிதர்கள் அனுபவிக்க முடியாதவை. அதுபோல் மூர்க்கர்களின் தனமானது சஜ்ஜனங்களால் மனத்தாலும் அனுபவிக்க முடியாதவை. நல்ல மனிதர்கள்கிட்ட பணம் சேர்ந்ததுன்னா நமக்கு நல்லது நடக்கும். அது இங்கிலீஷில் ஒரு சேயிங் சொல்வா இல்லையா, being rich doesn't make you a worse person, it just make you the more of what you already are. நீங்கள் நல்லவாளாக இருந்து ஒருத்தருக்கு பணம் சேரும்போது அவள் இன்னும் நல்லது நல்லது செஞ்சுட்டு அவளோட நல்ல குணம் வெளிப்படும். நீங்கள் கெட்டவாளாக இருக்கிறவாளுக்கு நிறையா பணம் சேரும்பொழுது என்ன ஆகுது, மேலும் மேலும் அயோக்கியத்தனங்கள் தான் வெளிப்படும் இல்லையா? கோயில்லையே போய் இப்போ உண்டியல்ல எத்தனையோ ஜனங்கள் நாம் பணம் போடுறோம், காணிக்கை செலுத்துகிறோம். எத்தனை நல்ல காரியம் சுவாமிக்கு நடக்கிறது, இல்லை அந்த கிராமத்துலேயோ ஊர்லேயோ இருக்கிற ஜனங்களுக்கு நடக்கிறது? எதுவுமே நடக்கிறது இல்லையே. ராஜா காலத்துலலாம் மன்னர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் இருந்த காலத்துல எல்லாம் அந்தந்த கோயிலுக்குன்னு ஒரு சாசனம் உண்டு. அந்த உண்டியல்லையோ தனங்கள், அந்த கோயிலுக்குன்னு வரக்கூடிய தனமானது எப்படி மக்களுக்கும் சுவாமிக்கும் பயன்படணுங்கிறது அந்த சாசனங்களை எழுதி வச்சிருக்கா. அந்த சாசனங்கள் இன்னும் இருக்கு. ஆனால் அந்த சாசனங்கள் படி இப்போ எதுவும் எந்த கோயில்லையுமே நடக்கிறது இல்லை. எல்லா பணமும் யாராலேயோ சூறையாடப்படுறது இல்லையா? பாத்திரம் அறிந்து பிக்ஷை அளிக்கணும்னு சொல்றது போல நாம கைங்கரியம் பண்றோமோ, உதவி பண்றோமோ, இல்லை தான தர்மங்கள் செய்யறோமோ, என்ன பண்ணினாலும் அது செய்யக்கூடிய இடம் எங்க போய் சேர்றதுன்னும் இருக்கு. பாம்புக்கு பால் வார்த்தது போலங்கிறது போல நம்முடைய செல்வமானது யார்கிட்ட சமர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறதும் இருக்கு. ஒருத்தர் பணக்காரர் ஆகிறானா எப்படி ஆகிறா? தன்னால யாரும் ஆகிறது இல்லையே. சுற்றி இருக்கிற அந்த கம்யூனிட்டி, மனுஷா, பிஸ்னஸ்ஸு, ப்ராஃபிட்டு, டிமாண்டு, இப்படி ஏதோ ஒரு விஷயங்கள் பிற மனிதர்களோட உதவியினால தான் ஒருத்தன் பணக்காரனாக முடியும். அது எந்த துறையில் வேணாலும் இருக்கட்டும். இன்றைக்கே எத்தனையோ மாடர்ன் சன்னியாசிகள்லாம் சாதுக்கள்லாம் இருக்கா, எத்தனை பேர் உன்னதமாக இருக்கா. மகா பெரியவா இருந்தப்போ மகா பெரியவாள்கிட்ட ஒரு தட்டில் பழம் கொண்டு போனால் கூட அடுத்து வர சேவார்த்திக்கிட்ட அந்த முன்னாடி வந்தவா கொடுத்த தனத்தையும் பழங்களையும் புஷ்பங்களையோ புடவைகளோ என்ன வந்தாலும் அடுத்த வாழ்க்கை அதை திருப்பி விட்டுருவாராம். அது போல் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை என்ன ஆறுது? இன்னைக்கு எத்தனை சாதுக்கள்கிட்ட நம்ம கொடுக்குற தனம் எப்படி உபயோகப்படுறது, எவ்வளோ மிஸ்ஹேண்டில் பண்ணப்படுறது? வெளிப்படையாக சத் விஷயம் போல தோன்றதுன்னு நினச்சி நாம் போய் பணம் கொடுக்குறோம், நம்முடைய செல்வத்தை கொடுக்குறோம், காணிக்கையாக கொடுக்குறோம், கைங்கரியமாக கொடுக்குறோம், எப்படியோ கொடுக்குறோம். ஆனால் அது என்ன ஆறுது? நல்ல விஷயங்களுக்கு பயன்படுறதா? இல்லவே அவாளுக்கேவா பயன்படுறதா?
இல்லை ஏதோ ஒரு 4 ஆஸ்பத்திரி கட்டி அதுக்கு அவ யூஸ் பண்ணிக்கிறாளா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற மாடர்ன் சன்னியாசிகள் பெரும்பாலானவா அதை என்ன பண்ணுறானே தெரியல. சேர்த்து வைக்கிற பணத்தை எப்படி செலவு பண்ணணுங்கிறது தான் ஒரு ஜாதி, கலாச்சாரம், ஒரு குலம், ஒரு கோட்பாடுன்னு வாழ்ந்துன்னு வரும். ஆனால் இப்போ என்ன ஆகுது? ஜாதி இல்லை மதம் இல்லைன்னா பணத்தை எங்கே செலவு பண்ணுவான்? லோப விஷயங்களுக்கு தான் செலவு பண்ணுவான். லோப விஷயங்கள் செலவு பண்ணுற பணம் யாருக்கிட்ட போகும்? அந்த லோப விஷயத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கிற ஒரு பரம லோபி மூர்கன் கிட்ட தான் போகும். அந்த மூர்கன் அந்த பணத்தை வச்சு வேற என்ன பண்ணுவான்? இன்னும் பல கெட்ட விஷயங்களை மனிதர்கள் கிட்ட பரப்புவான். முன்னாடிலாம் பணம் சேர்ந்தா, பணம் வந்தால் பகவானுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணணும், சிவன் கோயிலுக்கு நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நாம் ஒரு காரியம் பண்ணணும், ஒரு கைங்கரியம் பண்ணணும், ஒரு பணம் நன்கொடை கொடுக்கணும், இப்படின்னு ஒரு சங்கல்பத்தோட பணம் சம்பாதிச்சுட்டு இருந்தா. இன்னைக்கு என்ன, எனக்கு ஒரு புடவை வாங்கணும், நகை வாங்கணும், இப்படியே போயின்னு இருக்கு இல்லையா? நன்னா சாப்பிட்றதுலையும் நன்னா உடுத்திக்கிறதுலையுமே பிறவி பயன்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். பிறவி பயன் உண்மையிலேயே என்ன? கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறப்பை நாம் எப்படி பயன்படுத்திண்டு நாம் உய்யும் வழியை தேடிக்கொள்வதற்குத்தானே இந்த பிறவி. அப்போது இந்த பிறவியில் சேரக்கூடிய தனமும் செல்வமும் நேரமும் எதுக்கு பயன்படணும்? பகவத் அர்ப்பணமாக பகவான் கைங்கரியத்துக்கு தானே பயன்படணும். அட்லீஸ்ட்டு நம்ம சம்பாதிக்கிறதுலையும் நமக்கு வந்து சேரக்கூடிய தனங்களையும் தனத்திலையும் செல்வத்திலையும் ஒரு சிறிதளவாவது ஒரு 50%, 30%, ஒரு 10%ஆவது நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமா? எஃப்டியில் போடுறதுக்கு தானே நம்ம பிரயத்தனப்படுறோம். நாம் சத்வகுணம் மேம்பட்டு சத்வகுணமாக நம்முடைய பிறவியை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு பயன்படுத்தணும்னா நம்ம பிறவியில் நம்ம சேர்க்கக்கூடிய விஷயங்களை எதற்கு பயன்படுத்தணும்? யார் நமக்கு இந்த பிறவியை பயனுள்ளதாக ஆக்கப் போகிறார்களோ அந்த பகவானுக்கு, அந்த பரமாத்மாவிற்கு கைங்கரியம் பண்ணதான நமக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்கள் பயன்படுத்தணும். நம்ம கையில் பணம் சேர்ந்துட்டா நமக்கு சாப்பாடு கிடைச்சிடுமா? நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன்னு நினச்சிட்டு இருக்கோம். யாரோ நெல் விதைக்கிறா, யாரோ உழவு பண்ணுறா, யாரோ வந்து மார்க்கெட் பண்ணுறா, யாரோ வந்து காய்கறி வாங்கிட்டு வரா, யாரோ சமைக்கிறா, யாரோ கொடுக்குறா. எத்தனையோ விஷயங்கள் ஒன்று சேர்ந்து நமக்கு கிடைக்கிறது. அதை நாம் உபயோகப்படுத்துகிறோம், அதுக்கு நம்ம சமைக்கிறோம். அது சமைக்கிறதுக்கான இன்டெலிஜென்ஸ், எஃபர்ட்டு, உடம்புல இருக்கிற சக்தி எல்லாமே பகவான் கொடுக்குறார். இத்தனை விஷயங்கள் பகவான் கொடுக்கறதுனால தான் நம்ம ஒருவேளை ஒரு கவலம் உணவு சாப்பிட முடியறது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? நான் சம்பாதிச்சு நான் சாப்பிட்றேன்னு நினைக்கிறோம். நாம் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எத்தனை நேச்சுரல் ஹியூமன் ரிசோர்சஸ் ஒன்றிணைந்து நமக்கு கொடுக்கப்படுறது. வெறும் பணத்தால் மட்டும் அதை வாங்கிட முடியுமா? அப்படி ஒரு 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 அனுகிரகத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் பகவான் நமக்கு கொடுத்துருக்கும் பொழுது இந்த சரீரத்தினால நாம செய்யக்கூடிய காரியங்கள்னால ஈட்டப்படுற வருமானமோ ஏற்படக்கூடிய செல்வமோ எதுவோ அந்த உயர்வான விஷயத்துல பகவானுக்கு பங்களிக்க வேண்டாமா? பகவானுக்கு அதை அர்ப்பணம் பண்ண வேண்டாமா? பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாட்டாலும் நல்ல விஷயங்களுக்கு, சாதுக்களுக்கு, எளியோர்களுக்கு, தேவைப்படுறவர்களுக்கு நம்ம உபயோகமா இருக்கணுமா இல்லையா? உபபோககாத்தராணாம் புருஷானாம் அர்த்த சஞ்சய பராணாம் கன்யாரத்னமிவ கிருஹே திஷ்டத்யர்த்தாः பரஸ்யார்த்தே. லோபிகள் தான் அனுபவிப்பதால் சிலவாகி விடுமென்று பயந்து பணத்தை சேர்க்கிறார்கள். அப்படிப்பட்ட தனம் நம் வீட்டில் வளரும் ரத்னம் போன்ற கன்யகை போல் பிறர் அனுபவிப்பதற்காகவே வீட்டில் வளர்க்கப்படுகிறது. எவ்வளவுதான் சொத்து சேர்த்தாலும் நம்மளால எவ்வளவு சாப்பிட முடியும்? ஒரு வேளைக்கு 2 இட்லி சாப்பிட முடியுமா? 4 இட்லி சாப்பிட முடியுமா? அதுக்கு மேலே நம்மளால முடியாது. நம்ம காலகட்டத்துக்குள்ளே நம்ம சேர்த்த பணத்தை எல்லாம் அனுபவிச்சிட முடியுமா? இல்லை போகிற அடுத்த ஜென்மாக்கு எடுத்துன்னு போக முடியுமா? மேல் லோகங்களுக்கு அனுபவிக்க முடியுமா? முடியாதே. நம்முடைய குணமும் புண்ணிய பலன்களும் தானே நமக்கு உயர்வான அடுத்த லெவலை கொடுக்கும் இந்த வாழ்க்கைக்கு அப்புறம், இந்த ஆயுசுக்கு அப்புறம். அப்போது நம்ம பணத்தை செலவாகும்னு பயந்து வச்சுட்டா அது எப்படி ஆகும்னா, நம்ம ஆசை ஆசையாக நம்ம ஆற்றுல வளர்க்குற ஒரு பொன் குழந்தைய போல் எப்படி கல்யாணம் பண்ணிட்டு அவ குடும்பத்தை பார்த்துட்டு போவாளோ, அது போல் நமக்கு உபயோகம் இல்லாமல் செல்வம் எப்படி பிற்கால சந்ததிகளுக்கு உபயோகப்படுமோ அதுபோல் பிற்கால சந்ததிகளை முன்னேற்றுவதற்காக அந்த பெண் பாடுபடுவா இல்லையா? நாம் ஆசையாக வளர்க்குற குழந்தைய நம்ம மடியிலேயே வச்சுட்டு இருக்க முடியுமா? முடியாதே. அடுத்தடுத்து அவ குடும்பத்தை பார்த்துட்டு அவ போகிறது போல நம்மளுடைய செல்வமும் போகின்றே இருக்குமாம். கஸ்தஸ்ய ஜீவிதார்த்தः சதி விபவே கஸ்ச தஸ்ய புருஷார்த்தः யோர்த்தினம் அபிமுகம் ஆகதம் அனபிமுகஸ்ஸன்னு விசர்ஜயதி. அவன் ஜீவித்து என்ன பயன்? அவன் ஐஸ்வர்யம் இருந்தும் என்ன புருஷார்த்தம் சம்பாதித்தான்? யார் இவன்? யாரை பற்றி கூறுகிறார்கள் என்றால், எதிராக வந்த யாச்சகனை எதிரில் பார்க்காமல் விரட்டுபவன். எவ்வளவுதான் எதிரியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட உதவின்னு ஒருத்தர் வரும்பொழுது உதவி பண்ணக்கூடிய சக்தி நமக்கு இருக்குமானால் உதவி பண்ணத்தானே வேணும். அதுதானே தர்மம் இல்லையா? எவ்வளவு செல்வம் இருந்தும் எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனில் ஒரு தகுதியில் இருக்கும் ஒருத்தன் யாருக்குமே உதவி பண்ணாமல் நம்ம தேடி வந்து யாச்சகம் பண்ணுறவாளுக்கும் உதவி பண்ணாமல் இருக்கான்னா அப்படிப்பட்டவனோட பிறவிக்கும் செல்வத்திற்கும் பயன்தான் என்ன? சாரித்ர நிர்மல ஜலசத்புருஷநதோக்ஷயோ பவது நித்யம் யஸ்ய விபவாரவிந்தே வித்வத்பமராः கிருதவினோதாः. சத்புருஷர் என்பது ஒரு நதம். அதற்கு அவர்களுடைய நன்னடத்தையே நிர்மலமான ஜலம். இந்த நதம் எப்போதும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த நதத்தின் ஐஸ்வர்யம் என்ற தாமரை புஷ்பத்தில் வித்வான்கள் என்ற வண்டுகள் ஆனந்திக்கின்றனர். அதாவது தனிகர்களான சத்புருஷர் வித்வான்களை ஆதரித்து அவர்களை ஆனந்திக்கச் செய்வர்.
நிறைய தனம் இருக்கிறவா நல்லவாளா இருந்தா என்ன நடக்கும்னா அவ நல்ல காரியம் பண்ணுவா. நல்ல காரியம் பண்ற அளவுக்கு அறிவில்லாதவாளா இருந்தா கூட அப்படி பண்ணக்கூடிய அறிவுள்ளவர்களுக்கு தன்னுடைய தனத்தை கொடுத்து உதவி செய்வா. அப்போ என்ன ஆகும்? யார் மூலமாகவோ அவளுடைய பணம் நல்ல விஷயங்களுக்கு பயன்படும். இப்போ எக்ஸ்ட்ரா நமக்கு பணம் சேர்ந்ததுன்னா என்ன பண்றோம்? ஷேர் மார்க்கெட்ல போடுவோம், மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுவோம், எஸ்ஐபி பண்ணுவோம், இப்படிலாம் நினைக்கிறோம் இல்லையா? அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றா. நம் தேவைக்கு மீறி நமக்கு பணம் வரும்பொழுது, வருமானம் ஏற்படும் பொழுது அதை எப்படி பயன்படுத்தணும்னா உலகத்திற்கு நல்லது செஞ்சு அதை பயன்படுத்தணும். நமக்கு நல்லது செய்ய நேரமும் இல்லை, அதுக்கான திறமையும் இல்லைன்னா என்ன பண்ணணும்னா நமக்கு பிரத்தியாருக்கு நல்லது செய்யக்கூடியவான்னு இருக்கா இல்லையா, அவாள்கிட்ட கொடுத்து நல்லது பண்ணும்படியா நடத்தணும். ஜீவதி ச ஜீவலோகே சுஜீவிதோ நஷ்டயந்த்ரணைஹ பிரணயாத் யஸ்யோத்யானதரோரிவ சுஹ்ருத்பிருபபுஜ்யதே லக்ஷ்மீஹி. எவனுடைய ஐஸ்வர்யமானது உத்யான வனத்திலிருக்கும் மரத்தைப் போல் சிநேகிதர்களால் தடையின்றி உபயோகிக்கப்படுகிறதோ அவன்தான் இந்த ஜீவலோகத்தில் ஜீவிக்கிறான். அதாவது யாருடைய ஐஸ்வர்யமானது எல்லாருக்கும் பயன்படுறதோ, சிநேகிதர்கள்னா ஜெகன்மித்ராகான்னு சொல்றது போல ஜெகத்துல இருக்கிறவா வசுதேவ குடும்பசியங்கிறது போல எல்லாருமே பகவானுடைய குடும்பம், எல்லாருமே நமக்கு சிநேகிதால்தான், எல்லாருமே நமக்கு உறவினர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்கும் பயன்படும்படியாக ஒருத்தன் தன்னுடைய ஐஸ்வர்யத்தை கொடுத்து அனுபவிக்க செய்கிறானோ, உதவி புரிகிறானோ, அப்படிப்பட்டவன் அவன்தான் இந்த உலோகத்துல ஜீவிக்கிறான். எப்படின்னா ஒரு கிணறானது எப்படி ஊர் முழுவதற்கும் நீர் கொடுத்தும் அது நீர் வற்றாமல் இருந்து எப்படி சுபிக்ஷமாக இருக்கோ, அப்படி உதவக்கூடிய மனமும் தனமும் படைத்தவன் அப்படி உதவி செய்யும் போது என்னாறது, எல்லோருக்கும் பயன்படக்கூடியவனாகவும் எல்லோராலும் போற்றப்படக்கூடியவனாகவும் பெரிய சீலமுடையவனாகவும் அந்த சீலத்துக்கேற்ற பெருமையும் பராக்கிரமமும் உடையவனாக சுத்தி இருக்கிற ஜனங்களே அவனை போற்றி உயர்த்தி விடுவார்கள் இல்லையா? யஸ்மின் ஜீவதி ஜீவதி மகாஜனஸ்தஸ்ய ஜீவிதம் நாம ஜீவன்னபி ந ச ஜீவதி ந ஜீவதி யமாஸ்ரிதஹ புருஷஹ. எவன் ஜீவித்தால் மகாஜனங்கள் சுகமாக ஜீவிப்பர்களோ அவனுடைய ஜீவிதமே நல்ல ஜீவிதம். எவனை ஆசிரயித்தவர் ஜீவனத்திற்கு கஷ்டப்படுகின்றனரோ அவன் ஜீவனுடன் இருந்தும் ஜீவிக்கவில்லை எனலாம். எப்படி பரமாத்மாவனால இந்த பிரகிருதியில எப்படி நமக்கு பல சுகங்களை இந்த சிருஷ்டியில பகவான் நமக்கு அளிக்கிறாரோ அப்படிப்பட்ட சுகங்களையும் அப்படிப்பட்ட ஐஸ்வர்யங்களையும் பிறருக்கு கொடுத்து பயன்படும்படி செய்யாமல் சுயநலமா நாம வாழறோம் இல்லையா?
அப்படிப்பட்டவனுடைய வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை, அப்படிப்பட்டவனுடைய பிறவி வீணாகிறது அப்படின்னு இங்க கவி சொல்றார். அப்படி தன்னுடைய செல்வத்திற்கு தன்னை அண்டியிருக்கிறவர்களுக்கு கூட பயன்படாதபடி எவன் கஷ்டப்படுத்துகிறானோ அவன் வாழ்ந்து என்ன பயன்? அவனுடைய வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம்ங்கிறது எங்க இருக்கு?
எவ
எவனுடைய சம்வர்க்கத்தினால பெரிய மனுஷால் கூட, பரம புருஷால் கூட, சாதுக்கள் கூட சந்தோஷமாக சுக ஜீவனமாக வாழ முடியுமோ அப்படிப்பட்டவன் தான உயர்ந்த மனிதன். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான உயர்ந்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஜீவன் தான உயர் நிலைய இந்த பிறவி மூலமா அடைய முடியும். அதுவும் இல்லாம தன்னை ஆசிரயித்தவாளையே காப்பாற்றாத ஒருவன் வாழ்ந்து என்ன பயன், இருந்து என்ன பயன்? ஞானவதாம் அதீனாம் லோகஜ்ஞானாம் பிரகாச வம்சானாம் பிரணயாத் கிருஹே நிவசதாம் சேஷபுஜஹ சந்து நஹ் சுஹ்ருதஹ.
ச
தத்துவ ஞானிகளாயும் உலகறிந்தவர்களாயும் சத் வம்சத்தில் பிறந்தவர்களாயும் உள்ள அதிதிகள் நமது வீட்டில் சந்தோஷமாக வசிக்கட்டும். நமது சிநேகிதரும் சுற்றத்தாரும் அவர்கள் உண்ட மிகுதியை உண்ணட்டும். இங்கே சத்வம்சத்தில் பிறந்தவர்களாயும் அதிதிகளா வரவான்னு சொன்னானா சாதுக்கள்னு எடுத்துக்கலாம், சன்னியாசிகள்னு எடுத்துக்கலாம். அதிதி தேவோ பவன்கிறது போல இந்த யார் வந்தாலுமே அவ வந்து தேவாம்சம் உள்ளவாதான் அதிதிகள்னு வந்துட்டானா இல்லையா? மகாபாரதத்துல ஒரு கதை உண்டு இல்லையா? பாண்டவாள்கள் வந்து யஜ்ஞம் பண்ணும் பொழுது ஒரு கீரி புல்ல வந்து அங்க புரண்டு பார்த்துதான். ஏன்னா அங்க வந்து பெரிய தர்ம காரியம்னு நினைச்சு இவ்வளோ பெரிய யாகம் பண்றேன், இதுல என்ன புண்ணிய பலன்னு அந்த கீரி புல்ல கேட்டுதான். ஏன்னா முற்காலத்துல ஒரு சாதாரண குடும்பஸ்தனா இருக்கக்கூடியவன் தனக்குன்னு ஏழையா இருந்தும் தனக்குன்னு ஏதோ ஒரு 3 கவலம் சாப்பாடு வச்சுட்டு தன் குடும்பத்தை பார்க்கும் பொழுது யாரோ வந்து பசிக்கிறதுன்னு பிக்ஷை கேட்கும் பொழுது வந்தவா என்ன குலம் கோத்திரம்னு தெரியாம என்ன தொழில் பண்ணக்கூடியவான்னு தெரியாம யாராயிருந்தாலும் பசின்னு வந்து கேட்கும் பொழுது அவளுக்கு தன்னுடைய பசியையும் மதிக்காம உணவை கொடுத்து அவர்கள் உயிரை விட்டார்கள். அந்த இடத்துல நான் போன போது என்னுடைய தேகம் தங்கமா எடுத்து, அதுபோல இங்க வந்தாலும் என்னுடைய மிச்ச தேகமும் தங்கமா இருந்தான்னு பார்க்கறதுக்காக வந்தேன். ஆனா இவ்வளவு பெரிய யாகம் பண்ணியும் தர்மத்துக்கு அர்த்தமாக இது இல்லையே, தர்மத்தை பலனா இது கொடுக்கல போல இருக்கே அப்படின்னு அந்த கீரி புள்ள தர்மர்கிட்ட சொல்லிட்டான். அதுபோல முன்னாடிலாம் கிராமத்துக்கு கிராமம் க்ஷேத்திரம்னு ஒன்று இருக்கும். அந்த க்ஷேத்திரத்தை தேடி அதிதிகள் வந்துட்டே இருப்பா, சேவார்த்திகள் வருவா. இப்போ மாதிரிலாம் ப்ரீ புக் பண்ணி மேக் my ட்ரிப்பில் ஹோட்டல் ரூம் புக் பண்ணிலாம் வரது இல்லையே. சொந்தக்காரா கூட இல்லாத ஊரில் க்ஷேத்திரத்தில் பகவானை தரிசனம் பண்ணணும்னு அவ வருவா குடும்பத்தோட. அவ வருவான்னா எந்த நம்பிக்கையில வருவா? கோயில்ல ஏதானும் சாப்பாடு கிடைக்கும், யாரானும் ஊர்க்காரா ஹெல்ப் பண்ணுவா, உதவி பண்ணுவா, தங்க இடம் கொடுப்பான்னு நம்பிதான் வரா. ஊர்க்காராலும் எப்படி இருப்பான்னா க்ஷேத்திரத்தை பார்க்கணும், கோயிலை பார்க்கணும், சுவாமியை பார்க்கணும்னு வரவால அதிதிகளை எந்த கேள்வியும் கேட்காம குலம் கோத்திரம்லாம் விசாரிக்க மாட்டா, பேர் கூட கேட்க மாட்டா. வந்தா வாங்கோ சாப்பிடுங்கோன்னு சொல்லி ஆற்றுல தங்க வைப்பா இல்லையா? அதுக்கு தான் திண்ணைகள் உண்டு, வீடு திறந்தே இருக்கும். அந்த மாதிரிலாம் இப்போ இல்லையே. இப்போ மாதிரி பிளான் பண்ணி க்ஷேத்திரத்துக்கு போய் பார்க்கறதெல்லாம் இல்லையே. அந்த காலத்தில் அப்படியே கிளம்புவா, பாப்பா சுவாமியை பார்க்கணும், சுவாமி சாப்பாடு கொடுப்பார், சுவாமி வழி விடுவார், சுவாமி இடம் கொடுப்பார்னு நம்பிக்கை. அந்த சுவாமி இடம் கொடுப்பாருன்னு நம்பிக்கை இருக்குன்னா அங்கிருந்த சேவார்த்திகளும் மனுஷாலும் அவ்வளவு தர்மம் தெரிஞ்சவாளா இருந்தா நம்ம முன்னோர்கள்லாம். இப்போ என்ன இருக்கு? வந்தாலே கதவை மூடுற மாதிரி நம்ம இருக்கோம். இங்க சத்வம்சத்தில் பிறந்தவர்களாய் இருக்கிற அதிதிகள்னு தான் சொல்லியிருக்காளே ஒழிய, உன்னை போலவே வம்சத்துல பிறந்தவாளா இருக்கணும், உன் குலத்துல பிறந்தவாளா இருக்கணும்னு இங்க சொல்லலை. எந்த குலமா இருந்தாலும் என்ன கோத்திரமா இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் அவர்களுடைய தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணிட்டு வரா இல்லையா? தனக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, குலம் இருக்கு, ஒரு நியதி இருக்கு, ஒரு ஜாதி மதம் இருக்கு, அதை நான் அனுஷ்டிச்சுண்டு வரேன்னு வரா இல்லையா? அவாள்கிட்ட உயர்வு தாழ்வு பார்க்காம கைங்கரியம் பண்ணுவா. அப்படிப்பட்ட சேவார்த்திகளுக்கு பண்ணுவா. என்னுடைய சந்தோஷம் முக்கியம்னு ஜாதி மதம் பார்க்காம வெளியில போறா இல்லையா, அவளை யாருமே மதிக்க மாட்டா. எந்த விதமான குலத்துல பிறந்திருந்தாலும் தன் குலத்தை மதிக்காம வெளியே போனவாளை யாரும் மதிக்க மாட்டா. எந்த குலத்துல இருந்தாலும் பரஸ்பரம் அவா குலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழறா இல்லையா, அவளுடைய தர்மத்தை அனுஷ்டிக்கிறா இல்லையா, அப்படிப்பட்டவர்களை எல்லோரும் மதிப்பா. தன் அனுஷ்டானத்திலையும் தன் குல தர்மத்திலையும் ஸ்ரத்தை உள்ளவர்கள் அவ என்னவா என்ன ஜாதியா இருக்கட்டும், செட்டியாரா இருக்கட்டும், நாடாரா இருக்கட்டும், பகவானை பார்க்க வந்திருக்கா, பகவத் கைங்கரியமா வந்திருக்கா. நாம இந்த ஊர்ல எதுக்கு இருக்கோம்? சேவார்த்திகளுக்கு அடியாருக்கும் அடியேனா கைங்கரியம் பண்ணுறதுக்கு இருக்கோம். அதுதான் பாப்பாலே ஒழிய இங்கே இப்போ பண்ற துஷ்பிரச்சாரம் மாதிரி ஜாதி மதம் பார்க்காம இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஜாதி மதத்துல வேறுபாடும் கலப்படமும் இல்லாம இருக்கிறது தான் உத்தமம். சத்கார்வ பூர்வமார்யः பிரயச்சதி ஷண்ணமர்த்தமர்த்திभ्यः யத்யபி நீச்சோ யச்சதி தத்காரணவச்ச ஜனவச்ச. உயர் குலத்தில் பிறந்து உயர்ந்த குணமுள்ளவன் யாச்சகர்களை பூஜித்து ரகசியத்தில் தனத்தை கொடுப்பான். நீச்சன் கொடுக்கவே மாட்டான். ஒருவேளை கொடுத்தால் அது ஏதாவது பிரயோஜனத்தை முன்னிட்டும் ஜன கூட்டத்திலும் கொடுப்பான். இங்க தமிழ்ல இந்த முற்போக்குவாதிகள் பகுத்தறிவுவாதிகள் சொல்வது போல உயர்குலத்துல பிறந்தவன் தனத்தை கொடுப்பான்னு பார்க்கக்கூடாது. இதை திருப்பி படிக்கணும். தனத்தை கொடுப்பவன் உயர்குலத்தில் உதித்தவன், அப்படி படிக்கணும். நீ தனம் கொடுப்பையானால் நீ உயர்குலத்தில் வந்தவன் என்று தான் அர்த்தம். இது உயர்குலம் இது உயர்குலம் அல்லன்னு ஒரு நாமளா ஒரு கேட்டகரி போட்டுக்கிறது உயர்குலம் இல்லை. நமக்குண்டான தர்மத்தை அனுஷ்டித்து நமக்குன்னு ஒரு குல தர்மம் இருக்குது, ஒரு குல தெய்வம் இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு சாஸ்திர சம்பிரதாயம் இருக்குது, நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டின பாதை இருக்குது. அடுத்த வர சந்ததிகளுக்கு நாம பாலத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக அமைச்சு கொடுத்துட்டு போகணுமே ஒழிய குலம் இல்லை, கோத்திரம் இல்லை, தர்மம் இல்லை, அனுஷ்டானம் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறதுல ஒன்றும் பெருமை இல்லை.
யார் நீச்சன்னா குலம் கோத்திரத்தை பொறுத்தா நீச்சன்? அவன் குணத்துல நீச்சன். குணத்துல எவன் நீச்சத்தோட இருக்கானோ, குணத்துல எவன் அல்பமாகவும் கருமியாகவும் இருக்கானோ, துஷ்ட குணத்தோட இருக்கானோ, பிரயோஜனத்தை உத்தேசித்தே எல்லா காரியமும் பண்றானோ, பகவத் அர்ப்பணமா எந்த காரியமும் பண்ணாம இருக்கானோ அவனே நீச்சன். அப்படிப்பட்டவன் என்ன செய்வான்னா, அந்த கோயிலில் அல்ப டொனேஷன் பண்ணிட்டு பெரிய கல்வெட்டுல தன் பேர், கோத்திரம், குலம், படிப்பு எல்லாமே போட்டு ஒரு கல் வைக்கிறா இல்லையா, அது போல செய்வானாம். உயர்ந்த மனிதன் எப்படி செய்வான்னா, அவன் செய்வது யாருக்குமே தெரியாதாம், பகவானுக்கு தெரியும். தான் எப்படிப்பட்டவன், தன்னுடைய செல்ஃப் இன்டெகிரிட்டி என்னங்கிறது அவனுக்கு தெரியும். அவன் என்ன பண்றாங்கிறது பகவானுக்கு தெரியும். நமக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுக்கறது பகவான்கும் போது எல்லாரும் தெரியும்படியா நான் ஏன் என் கைங்கரியத்தை பண்ணணும்? என் அளவில் நான் என் கைங்கரியத்தை பண்றேன், பகவானுக்கு தெரியும், பகவான் எனக்கு கொடுப்பான். அதை விட்டுட்டு எல்லோருக்கும் பிரகடனப்படுத்தி 4 பேர் நம்மளை துதி பாடணுங்கிறதுக்காக ஒரு காரியம் பண்றோன்னா அது சத்காரியமா? அப்படிப்பட்டவன் பெயரளவுல நல்ல குலத்துல வந்திருந்தாலும் அவன் நீச்சன்தான். ஷீலம் சௌச்சம் சாந்திஹி தாக்ஷிண்யம் மதுரதா குலே ஜன்ம ந விராஜந்தே சர்வாப்யர்த்த விஹீனஸ்ய புருஷஸ்ய. நல்ல குணம், சுத்தி, பொறுமை, தாக்ஷிண்யம், மதுரமாக பேசுவது, நடந்து கொள்வது, உயர் குலத்தில் பிறப்பு இவையெல்லாம் பணமில்லாத புருஷனிடம் பிரகாசிக்கின்றதில்லை. எவ்வளவுதான் நம்ம நல்ல தர்ம அனுஷ்டானத்தோடும் பொறுமையோடையும் பகவத் அர்ப்பணமாக வாழ்ந்தா கூட ஐஸ்வர்யம்ங்கிறது எவ்வளவு முக்கியமாக இருக்கு வாழ்க்கையில. தனம் இல்லாதவனை யார் மதிக்கிறா? நம்ம ஒரு இடத்துக்கு போறோம்னா எப்படிப்பட்ட உடைய உடுத்துண்டு போறோம், எப்பேற்பட்ட பாரம்பரியத்துல நாம பிறந்திருந்தாலும், எப்படிப்பட்ட குருமார்கள் இருந்தாலும், நாம நமக்கு எவ்வளவுதான் கருணையோடு இருந்தாலும் நமக்கு தனம் இல்லைன்னா நம்மள யார் மதிப்பா? உஞ்சவிருத்தி பண்ண வர பிக்ஷை எடுக்கிறவாளுக்கு கூட நாம தனம் கொடுத்தாலும் அவ யார மதிப்பா? பிக்ஷை எடுக்கிறவா கூட நல்ல தனவான்களை தான் மதிப்பா. நாம பிக்ஷை அளிக்கிறோமே, அவளை விட அதிகமா நம்ம கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுக்கறோமேனா கூட நம்ம தராதரத்தை நம்ம பணத்தோட தனத்தோட அளவை வச்சுதானே மனுஷா மதிப்பிடுறா. பிக்ஷை எடுக்கிற உஞ்சவிருத்தி வரவர் கூட நம்மள மதிக்க மாட்டார், கொடுக்காத பணக்காரரை தான் அவர் மதிப்பார் இல்லையா? மானோவா தர்மோவா விஞ்ஞானம் விக்ரமஹா சுபுத்திர்வா சர்வம் பிரணஷ்யதி சமம் விபவ விஹீனஸ்ய புருஷஸ்ய. ஐஸ்வர்யம் இல்லாதவன் மானியாக இருக்கலாம், மனதில் அகங்காரம் இருக்கலாம், அறிவு, பராக்கிரமம், நல்ல புத்தி இவைகள் எல்லாம் அவனிடம் இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் பணமின்மையால் நசித்து விடுகின்றன, தைன்யம் வளர்கிறது. எவ்வளவு பராக்கிரமமோ புத்தியோ எவ்வளவு இருந்தாலும் பணம் இல்லாதவாளை யாரும் மதிக்கிறது இல்லையே. என்னதான் நாம மாயை மாயையில உழலறோம் அப்படின்லாம் சொல்லிண்டாலும் சம்சாரத்துல இருக்கிறவன் கர்மயோகம் பண்ணக்கூடியவனுக்கு பிக்ஷை எடுக்கக்கூடிய சன்னியாசிக்கு கூட உடுத்த உடை வேணுமே. ஐஸ்வர்யம் இருந்தால்தானே கிடைக்கும், ஐஸ்வர்யம் இருந்தால்தானே உணவு கிடைக்கும், வசதி கிடைக்கும், நல்ல போகங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும்.
ஏன் சத்காரியம் பண்ணணும், ஒரு கோயிலுக்கு நன்கொடை கொடுக்கணும்னா கூட ஐஸ்வர்யம் வேணும் இல்லையா? வெறும் அறிவை மட்டும் வச்சுட்டு எதுவும் செய்ய முடியாதே. பணம் இல்லைன்னா ஒரு கரியால பூசப்பட்ட வைரம் போல பெருமை தெரியாதவனாக ஒரு ஜீவன் ஆகிவிடுகிறான். ஹேது பிரமாணயுக்தம் வாக்கியம் ந ஸ்ரூயதே தரித்ரஸ்ய அவ்யம்பஷ்டம் வாவ்யமனர்த்தம் பூஜ்யம் சமிருத்தஸ்ய. உலகில் பணக்காரனுக்கும் ஏழைக்கும் உள்ள தாரதமியத்தை சொல்லி துக்கப்படுகிறார் இந்த கவி, அதாவது சுந்தரபாண்டிய ஆச்சாரியர். தரித்திரனாக இருப்பின் அவன் வாக்கியம் யுக்தியுள்ளதாயினும் பிரமாண மூலகமானதாயிருப்பினும் அதை ஒருவரும் கேட்க மாட்டார்கள். ஐஸ்வர்யமுடையவனுடைய வாக்கியத்தையோ அது அஸ்பஷ்டமாக இருப்பினும் அர்த்தம் இல்லாதிருப்பினும் அதை பூஜிப்பர். இதனால என்ன சொல்லப்படுறதுன்னா, அந்த காலத்துல பாரதியார் இருந்தார், அரவிந்தர் இருந்தார். அவர்களுக்கெல்லாம் அடுத்த வேளை உணவே இல்லாம இருந்ததுன்னு அவ சரித்திரத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அவ பேச்சை யார் கேட்டா? அன்னைக்கு அவரை எல்லாரும் ஒரு துஷ்டாலா தான் பார்த்தா, அவ யாரும் பெருசா பாராட்டப்படலை. இன்னைக்கு அவ எழுதிட்டு போன புஸ்தகங்களை பார்த்து நம்ம வியப்படைகிறோம், அவளை போற்றுறோம். ஆனா அன்னைக்கு அவ ஐஸ்வர்யம் உடையவாளாவும் பராக்கிரமசாலிகளாகவும் இருந்திருந்தா இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் பிலாசபர்ஸுக்கு கூட்டம் சேர்றது போல சேர்ந்திருக்கணுமே. அவளுக்கு சேரலை. அவளுக்கு சாதுரியம் இல்லையான்னு கேட்டா அவளுக்கு அதுல விருப்பம் இல்லை. ஆனா இங்க கர்மயோகம் பண்ணக்கூடியவன் அவள் ஞானிகள், அவளை பத்தி நம்ம பேசி நம்மளோட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட வைராகியமும் நமக்கு இல்லை, அப்பேற்பட்ட பிராப்தம் இருக்கானோ பகவான் தான் முடிவு பண்ணணும். அதனால நாம இங்க கர்மயோகம் பண்ணணும், நாம சம்சாரத்துல நாம வாழணும்னா அதுக்கு பணம் தான் ஆதாரம் இல்லையா? என்னதான் டீப் லெவல்ல நமக்கு பணம் தேவையில்லைனாலும் சர்ஃபேஸ் லெவல்ல நமக்கு பணம் தேவைதானே. பணம் இல்லாம இங்க என்ன செய்ய முடியும்? நாம பகவத் கைங்கரியம் பண்ணணும், பகவானுக்கு ஒரு புஷ்பம் வாங்கணும், ஒரு புஷ்பம் வேணும், பகவானுக்கு அபிஷேகம் பண்ண ஒரு பால் வேணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்னா கூட நமக்கு பெட்ரோல் வேணும் இல்லையா? எங்கே எப்படி போக முடியும்? ஐஸ்வர்யம் இல்லாமல் வாழ முடியுமா? எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும், எவ்வளவு வேதாந்தியாக இருந்தாலும், சன்னியாசியாகவே இருந்தாலும் தரித்திரனா இருக்கிறவனோட பேச்சை யாரும் கேட்கறதில்ல. நம்ம சுற்றி இருக்கிற நம்ம பந்துக்களுக்கே நம்மால் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னா நம்ம வார்த்தையால் அட்வைஸ் மட்டும் பகவத்கீதை உபதேசம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா நம்ம பந்துக்கள் நம்மளை மதிப்பாளா? ஏதோ அவளோட நல்லது கெட்டதுக்கு போய் நம்ம சீர்சனத்தி பண்ணலன்னா நமக்கு மரியாதை உண்டா? கிடையாது. நம்ம சொந்த பந்துக்களே மதிக்காத போது பணம் இல்லாதவால உலகத்துல இருக்கிறவா யார் மதிப்பா? அதனால பணம் சம்பாதிக்கிறதுக்கான சாதுரியம் வேணும்னு இங்க கவி சொல்றார். இரண்டாவது, அப்படி சம்பாதிக்க வேண்டான்னு லட்சியமா வைராக்கியமா இருக்கிறவா பத்தி கவலை இல்லை, உலகம் நம்மளை போற்றணுங்கிற லட்சியம் இல்லை. ஆனா சம்சாரியா கர்மயோகியா இருக்கிறவாளுக்கு சம்பாதிக்க கூடியதான சாதுரியமும் வேணும்.
ஆனா
இங்க கவி வருத்தப்படுறார். ஆனா தன்னுடைய வாழ்க்கைய வேதாந்த விசாரத்திற்கும் சாஸ்திர ஞானத்திற்கும் பாண்டித்யத்துக்குமே பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவனுக்கு பெரிய தனவானா இருக்கக்கூடியவன் உதவி பண்ணணும். ஆனா அப்படி யாரும் உதவியும் பண்றதில்ல, அப்படி உதவி இல்லாம ஓடையும் தர்மிஷ்டனாகவும் இருக்கிறவனை தரித்திரனா இருந்தா அவனை யாரும் மதிக்கிறதும் இல்லை அப்படின்னு கவி வருத்தப்படுறார்.